அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இத்தா என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கணவனை பிரிந்த ஒரு பெண் அடுத்த திருமணத்திற்கு முன்பாக கடைபிடிக்க வேண்டிய, கணக்கில் கொள்ள வேண்டிய கால அளவுக்குத்தான் இத்தா என்று சொல்லப்படும். இதில் பல வகைகள் உள்ளன. தலாக்குடைய இத்தா, குலாவுடைய இத்தா, மௌத்துடைய இத்தா, கர்ப்பிணிகளுடைய இத்தா, மாதவிடாய் அற்றுப்போன பெண்களுடைய இத்தா என்று சொல்லி பல வகைகளை குரான் ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். கணவன் இறந்து விட்டான், இதன் காரணமாக கணவனை பிரிந்த ஒரு மனைவி நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் இத்தாவை கணக்கில் கொள்ள வேண்டும். தலாக்கின் மூலமாக, அதாவது இந்த பெண் எனக்கு வேண்டாம் என்று கணவன் தலாக் சொன்ன நிலையில் அதன் மூலம் கணவனை விட்டு பிரிந்த மனைவி மூன்று மாதவிடாய் காலங்கள் இத்தாவை கணக்கில் கொள்ள வேண்டும். குலாவின் மூலமாக, அதாவது இந்த கணவர் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒரு பெண் கணவரை விட்டு பிரிந்து விட்டால் அந்த நிலையில் அவள் ஒரு மாதவிடாய் காலம் இத்தாவை கணக்கிட வேண்டும். கணவனை பிரியக்கூடிய ஒரு பெண் கணவன் இறந்த காரணத்தினாலேயோ அல்லது கணவன் தலாக் சொன்னதன் மூலமாகவோ அல்லது கணவனை வேண்டாம் என்று இவர் குலா சொன்னதின் மூலமாகவோ கணவனை பிரியக்கூடிய ஒரு மனைவி கர்ப்பிணியாக இருப்பாள் என்று சொன்னால் அவள் குழந்தையை பெற்றெடுக்கும் வரை அவளுடைய இத்தாவை தொடர வேண்டும். மாதவிடாய் அற்றுப்போன ஒரு பெண் கணவனை பிரிந்தால் அவளுடைய இத்தா காலம் மூன்று மாதங்கள் என்று குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தா காலங்களில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பற்றி தனி கேள்வி வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை அதற்குரிய தெளிவில் பெற்றுக்கொள்வோம். இதில் சொல்லப்பட்ட விவரங்களுக்குரிய ஆதாரங்கள் தேவைப்படுவோர் நம்மை தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.